trichy சின்னக்கடை வீதி உள்ளிட்ட இடங்களில் குடிநீர் கலங்கலாக வருவதாக புகார். மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு. trichy மாநகராட்சி பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகிய வார்டுக்கு உட்பட்ட சின்னக்கடை வீதி, சந்துக்கடை, பால்காரர் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீர் கலங்கலாக வருவதாக பொதுமக்கள் புகார் அளித்ததை அடுத்து trichy மாநகராட்சி அதிகாரிகள் அப்பகுதியில் திடீர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நீரேற்று நிலையத்திலிருந்து நேரடியாக தண்ணீர் கொடுக்கப்படுவதாலும், பாதாள சாக்கடை பணிகளின் போது குடிநீர் குழாய் உடைந்ததாலும் குடிநீர் கலப்படமாக வருவதால் பொதுமக்களுக்கு காலரா போன்ற நோய்கள் வந்துள்ளதாக trichy மாநகராட்சி மேயர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அதனை சரி செய்யும் பணியில் trichy மாநகராட்சி அதிகாரிகள் இன்று மாலை ஆறு மணி வரையிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஓகே, trichy யில் வந்து நேற்றே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயே போட்டுருந்தாங்க. மலைக்கோட்டை ஆர்ச்சியில், அந்த மார்க்கெட் ஆர்ச்சிலேருந்து மலைக்கோட்டை வரைக்கும் உள்ள தண்ணியில் ஃபுல்லாக ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி இப்போவே லாரியில் வந்து அவங்க வந்து டீ கடைக்கு, பஜாரில் உள்ள கடைங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? அந்த தண்ணி சரியில்லைங்கிறதுனால தான் லாரியில் வந்து தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஏரியாக்குள்ளார வந்து சாக்கடை அடைச்சிச்சு அது இதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, வதந்தி மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேங்கில் வந்து குரங்கு செத்து போச்சு அதனால இருக்குமோன்னு சொல்கிறாங்க. அது தெரியல, அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. ஏரியாக்குள்ளார வந்து நிறைய இடத்துல இப்போ நேற்றே மூணு இடத்துல வந்து ஜெய்யோட கண் பார்வையில் மூணு இடத்துல தோண்டியிருக்காங்க. இப்போ பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சவுந்தரபாண்டியபுரத்தில் கடைசியில் வரைக்கும் மூணு இடத்துல தோண்டி சுத்தம் பண்ணியிருக்காங்க. இன்னும் அது முழுசாக மூடலை.
இல்லை, சாக்கடை நீர் கலக்கலாம்.
சாக்கடை நீர் கலக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இன்னும் என்கிட்ட வாட்ஸ்அப் வீடியோ இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பிடிச்சிருக்காங்க, வண்டலாக வருது, கருப்பாக வருது. ஒரு அப்படியே துணியை ரெண்டு துணியை வச்சு பிடிச்சிருக்காங்க பனியன் கிளாத்தில், அதில் வண்டலாக வருது. அந்த வண்டலோட எடுத்து வீடியோ இருக்குது, என்கிட்ட காட்டுறேன் வேணா. அப்போது எனக்கு வந்து ஒரு லூஸ் மோஷன் போச்சுன்னா மெடிக்கலில் போய் ஒரு செட்டு மாத்திரை போட்டால் சரியாக போயிடும். ரெண்டு செட்டு மெடிக்கல் மாத்திரை போட்டும் கேட்கல. லூஸ் மோஷன் ஓவராக போக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸ்ரீ ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு சரியாக போச்சு. மூணு நாளைக்கு மாத்திரை சாப்பிட சொல்லி சொன்னாங்க. இது எனக்கு நார்மலாக போனது. நம்ம ஏரியாவில் இந்த கடைக்காரங்களுக்கும் லூஸ் மோஷன் வாமிட் ஆகி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நம்ம ஏரியாவில் ஒரு அஞ்சாறு பேர் இறந்து போனது. ஆனால் மொத்தத்துக்கு இருபது பேர்னு சொல்கிறாங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கண் பார்வையில் பார்த்ததுல ரெண்டு மூணு பேர் கன்ஃபார்ம்டு இந்த வாமிட் லூஸ் மோஷனில் தான் இறந்து போனது. மாப்பிள்ளாயங்குளத்தூரில் ஒரு ஆள், சவுந்தரமண்டபுரத்தூரில், ராணி தெருவில் ஒரு பையன், இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர் எனக்கு கண் பார்வையில் இறந்து போனது. மொத்தத்துக்கு இருபது பேர் சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது இவங்க தான் முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியாக இது இல்லை, ரொம்ப வயசெல்லாம் கிடையாது சார், எல்லாம் ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்குள்ளே உள்ள ஆளுங்க தான்.
இல்லை, இப்போ இறந்தவங்க எல்லாம் வயசானவங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
வயசானவங்க ரொம்ப ஏஜ் பர்சனு எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கன்னா சரி ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இறந்து போனாங்கன்னு சொல்லாங்க. ஆனால் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ப்ராப்ளத்தில் இறந்து போனாங்கன்னு சொல்லி. நடவுடையாக இருந்த அம்மா தான் இது. இந்த அம்மா நடவுடையாக இருந்த அம்மா தான் வந்து லூஸ் மோஷன் வாமிட் ஆச்சு, வீட்டில் இருந்துச்சு. அவர் ஹஸ்பண்ட் வந்து கால் முடியாதவர், லூஸ் மோஷனுங்கிறப்ப அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்கல்ல, நைட்டோட நைட்டாக இறந்து போச்சு. அதே மாதிரி இங்கே ராணி தெருவில் ஒரு பையன் அப்படி தான் நைட்டு வந்து படுத்திருக்கான். காலைல எழுந்திரிச்சு இங்கே பீரங்குளம் பார்க் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க, இறந்து போயிட்டாப்புல. நைட்டு லூஸ் மோஷனில் தூக்கிட்டு போகிறப்பே மோஷன் போய் தான் இருக்குது அப்படியே. அந்த மாதிரி தான் உள்ள கண்டிஷனு. இங்கே மாப்பிள்ளைக்குளத்தூர்லேயும் அந்த லேடி அப்படி தான் இறந்து போனது. அதனால் இவங்க வந்து நிர்வாக சீர்கேடு, காசு திங்கிறாங்களா திங்கலையா எனக்கு தெரியாது. நிர்வாக சீர்கேடு ஒழுங்காக கொடுக்கணும். சம்பா கா கார்பரேஷனுக்கு வந்து மக்கள் வரி பணம் கட்டுறாங்க, அந்த வரியை ஒழுங்கான முறையில் செலவு பண்ணணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அது வந்து செய்யலைன்னா இந்த மாதிரி அடுத்தாப்புல வந்து கார்பரேஷன் மேலே ஒரு அதிருப்தி வந்துடும் மக்களுக்கு. டேங்கில் வந்து அஞ்சு குரங்கு செத்து போச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதை ப பார்க்கணும். இந்த குளோரின் வந்து மூணு வருஷமாக அந்த குளோரின் வாடை எந்த எந்த ஏரியாலையும் குளோரின் வாடை இருந்ததா சொல்லல. மருந்து போட்டாங்க, நான் குடித்த தண்ணியில் மருந்து இருக்குது, யார் வீட்லையாவது போய் குடித்த தண்ணியில் மருந்து இருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். யாராவது ஒருத்தரை ஒருத்தர் கூட சொல்லலை. ஏன்னா மருந்து போடலை. ஆற்றுல புது தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மருந்து போடுவாங்க, அந்த மருந்தெல்லாம் போடலை. அப்போ நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க? இந்த கத்துக்குட்டி ஆளுங்களெல்லாம் வச்சுக்கிறாங்க. சம்பளம் மட்டும் வாங்குறதா வேலையா? சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அங்கே? அப்போ அவங்க வந்து வேலை செய்யணும், அவங்க வேலை செய்யணும். தண்ணி புது தண்ணி வந்திருக்கு, தண்ணி எப்படி இருக்குது அதை டெஸ்ட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். குடிக்கிற தண்ணியை வந்து இவ்வளோ தூரம் அலட்சியமாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இது வந்து நார்மலாக ஒரு இருபது பேர் இறந்து போனாங்க, இது வேறு வேறு ஏதாவது ஆச்சு அப்படின்னா என்ன செய்ய முடியும்? கொரோனா ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி பயப்படுறாங்க. இப்போது தண்ணி குடிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. நான் கஸ்டமர் பிளேஸில் போனால் ஒரு வீட்டில் தண்ணி கொடுத்தா யார் வீட்டில் போனாலும் தண்ணி கொடுப்பாங்க, குடிக்கிறதுக்கு வாங்குறதுக்கு இப்போ யோசிக்கிறோம். தண்ணி வேணுமா வேண்டாமா? இல்லை சார் மேடம் நான் குடிக்கிறதுல can water இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா சுட வச்ச தண்ணி சுடு இருந்தால் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி குடிக்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ ஏன் இந்த நிர்வாக சீர்கேடு? புது தண்ணிக்குன்னு பைப்பு குழாய் போட்டாங்க, அது சரியாக போடலை. இப்போ கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட விட்டு போட்டாங்க, அது தண்டத்துக்கு மாறு அடிச்சு போட்டு போயிருக்கா, சாக்கடையெல்லாம் அடைச்சி அடைச்சி விட்டு போட்டு போட்டுருக்காங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறது தெரியல. சவுந்தரமண்டை தெருவில் பாதாள சாக்கடையே போடலை. பாதாள சாக்கடை போடாமல் குழாய் நல்ல தண்ணி குழாய் மட்டும் போட்டாங்க. போட்டு சிமெண்ட் காங்கிரீட்டை போட்டு மூடிட்டாங்க. கேட்டால் அவர் வந்து சிங்கு சிமெண்ட் காங்கிரீட்டில் அந்த நல்ல தண்ணி குழாய்க்காக தோன்றுற ப பள்ளத்தை தான் அடைச்சிருக்கோம், நாங்கள் புதுசாக ரோடெல்லாம் ஒன்றும் போடலைன்னு. ராத்திரியோட ராத்திரி அவங்க வந்து தண்டத்துக்கு மாறு அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா அங்கங்கே தண்ணி தெப்பமாக நிற்கிது. ஒரு வாட்டம் கூட பார்த்து செய்யலை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ ஏன் இந்த ப்ராப்ளம் வருது? அப்போ நிர்வாகம் வந்து என்ன பண்ணுவோம்? அவசர அடி ரங்கா மாதிரி செய்யக்கூடாது. ஒரு நாள் ஒரு வேலையை எடுத்தால் ஒரு ரெண்டு நாள் பொறுமையாக உட்காந்து வேலை செய்யணும். ராத்திரி ஒரு ராத்திரியாக கலவையை கொண்டு வந்து பில்டிங் காங்கிரீட் பில்டிங் வேலை செய்கிற மாதிரி கொண்டு வந்து கொட்டுறாங்க. ஒரே மட்டத்தில் போட்டு ஒரு இழுப்பு இழுத்துட்டு போயிடுறாங்க. வாட்டமே பார்க்கல. தண்ணி அங்கங்கே நிற்கிது, கலவை சாக்கடையில் போய் விட்டு அடைச்சிக்குது, அதை பார்க்கல. இப்போ இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் இருக்கிற சாக்கடையெல்லாம் பொத்து விட்டுட்டு போகிறாங்க. சரிங்களா? என் பேர் திருநாவுக்கரசு, நான் டிவி டெக்னீஷியனு, சவுந்தரமண்டிபுரத்தில் இருக்கேன்.
நானும் கொஞ்சம் அனுபவத்தில் இருந்துகிட்டு இருக்கிறவன். நான் கடந்த பத்து நாளாக வந்து இந்த ஏரியா பூரா வந்து கால்ரானால கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
அதுக்கு வந்து அதிகாரிங்கள்லாம் வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி செக்கப் பண்ணி கரெக்டாக தான் இருக்குங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த விழிப்புணர்வை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டு டேங்கையும் வந்து அவங்கவுங்க சுத்தம் பண்ணி வைக்கணும். ரிட்டர்ன் ஆகிற தண்ணியில் வந்து புழு வந்து நிற்கிது அப்படிங்கிறாங்க. ரிட்டர்ன் ஆகிற தண்ணியில் வந்து புழு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு வீட்டையும் வந்து சுத்தம் பண்ணி வைக்க சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நானும் வந்து ஒரு வாரமாக பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியிலேருந்து இப்போ தான் வந்திருக்கேன். நல்லா ரெக்கவரி ஆகியிருக்கோம். ஆனால் போகிறவங்க எல்லாம் ஒரு மூணு நாள் பெட்டில் இருந்துட்டு நீட்டாக வந்துடுறாங்க, எல்லாம் எந்த பாதிப்பும் இல்லாமல் வந்துடுறாங்க. ஆனால் பாதிப்புங்கிறது இருக்குது. அதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் துரிதமாக பார்த்து டேங்கை வந்து நம்ம மரக்கடை டேங்கை சீக்கிரமாக ஓப்பன் பண்ணி அதில் தண்ணி ஏற்றி அதுக்கப்புறம் விட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான தண்ணி கிடைக்கும். இப்போ கொள்ளிடத்துலேருந்தும் காவிரி ஆற்றுலேருந்தும் டைரெக்டாக தண்ணி விடுறதுனால தான் இந்த கலங்கள் வருதுன்னு மாநகராட்சி நிர்வாகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதை சரி பண்ணி மக்களை வந்து காப்பாற்றணும். பத்தொம்போதாவது வார்டு இருபதாவது வார்டில் ஒரு நூறு பேர் வரைக்கும் இந்த டிசென்ட்ரினால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உயிரிழப்புலங்கிறது வந்து அவங்களுடைய உடம்பை பொறுத்து தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு தான் இந்த மாதிரி ஆகிருக்குது. ஆனால் போனால் மூணு நாளில் ரெக்கவரி ஆகி வந்துடுறாங்க. மாநகராட்சி நிர்வாகம் நல்லா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்டு டேங்கையும் சுத்தம் பண்ணுங்கள், அவங்கவுங்க சுத்தமாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது சுத்தம் இல்லாததுனால வரக்கூடிய பிரச்சனை தான் இது. அவங்க சைடில் அவங்க பார்க்கட்டும், நம்ம சைடில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். என் பேர் ராஜேந்திரன், பத்தொம்போதாவது வார்டில் பொறுப்பில் இருக்கிறேன் நான்.
முதல்ல வந்து மக்கள் வந்து தண்ணியை வந்து சுட வச்சு கொடுத்தாலே இந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதனால் உயிரிழப்புன்னு சொல்லி அங்கே வதந்தி பரப்புகிறாங்க. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டிசென்ட்ரி ஆனது வந்து உண்மை தான். நம்ம எங்கள் பத்தொம்பது வார்டு இருபது வார்டு அது மட்டும் இல்லை, மேக்ஸிமம் நிறையா இடத்துல ஆயிருக்கு. காரணம் வந்து இந்த தண்ணி வந்து டைரக்ட் சப்ளை வருது. மரக்கடை டேங்க் இப்போ கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அதுலேருந்து விட்டு கொடுப்பாங்க. இப்போ குளோரின் லெவல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க, எல்லாமே சரியாக இருந்துச்சு. மாநகராட்சி ஏரியாலும் எல்லாமே வந்து நல்ல விதமாக செயல்பட்டு அது என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த குறையும் கிடையாது. மக்கள் வந்து குடிநீர் வந்து சூடு பண்ணி குடிக்கணும். இப்போ நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் மழை பெஞ்சு அது ஒரு காரணமாக இருக்குது. மழை நேரத்தில் எப்பவும் சூடு பண்ணி கொடுக்கணுங்கிறது வந்து இயற்கையோட நீதி தான் அது. அதனால் வந்து மக்கள் வந்து சூடு பண்ணி குடிச்சிங்கனாலே இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். மேக்ஸிமம் அது மாதிரி எங்கேயாவது டேமேஜ் இருந்தால் கூட அதை பார்த்து மா மாற்றிட்டு இருக்கோம்.
எல்லா
ஓகே சார், இப்போ நீங்கள்
ஓகே.
டேங்கையும் க்ளீன் பண்ணுறது
சொல்கிறீங்கன்னா இப்போ
ம்
விழிப்புணர்வு.
அறுபத்தஞ்சு வார்டு இருக்குது. அறுபத்தஞ்சு வார்டில் பர்டிகுலராக பத்தொம்பது இருபது இதுதான் பிரச்சனையாக இருக்குது.
டேங்க் எல்லாம் க்ளீன் பண்ணுறது விழிப்புணர்வு.
ம்
தண்ணி இங்கே தான் பிரச்சனை. இருபது பேர் நீங்கள் சொல்கிறீங்க, அது மறுக்கிறீங்க, இருபது பேர் இறக்கலன்னு சொல்கிறீங்க.
இல்லை. ம்
ஆனால் பாதிக்கப்பட்டதெல்லாம் உண்மை.
ம்
இறந்தவங்க அவங்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க, இறந்த குடும்பத்துலேருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க சொல்கிறதுனா இருபது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க,
எல்லாமே
அது மாதிரி மெடிக்கல்
தண்ணி எல்லாமே கா காலராங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
வாந்தி பேதி எடுத்து வாந்தி பேதியோடு தான் இறந்துருக்காங்க.
இல்லை இல்லை காலரா இல்லைங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் பாருங்கள், அது மாதிரிலாம் இருக்காது.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது
இந்த இறந்தவங்க வீட்டில்
இல்லை சார்,
எனக்கு தெரிஞ்சே.
சொல்கிறது எல்லாமே
எல்லாமே ஜிஹெச்லேயும்
ஆ
வந்து எல்லாமே
கேட்டேன். ஜிஹெச்லேயும்
ஆ
வந்து வாந்தி பேதி எடுத்து தான் இறந்ததா
என்ன சொல்கிறாங்கன்னா டிசென்ட்ரி டயரியா இருந்ததெல்லாம் உண்மை.
டிசென்ட் இருந்துச்சு. இங்கே மட்டும் நம்ம டிஎஸ் ஜிஎஸ்லேயே போய் பார்த்தோம்.
ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நாலு நாள்.
இந்த பத்தொம்போது இருபதுங்கிற பத்து இந்த வாரில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம். பத்தொம்போது இருபதும் ஜாஸ்தியாக இருக்கலாம். மற்றபடி பரவாயில்ல, எல்லா இடத்துலையுமே அது வந்து இருக்குது.
இல்லை, பர்டிகுலராக இருபதுல இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அது அனலைஸ் பண்ணீங்களா நீங்கள்?
புரியல.
இல்லை, இருபதாவது வார்டில் பாதிக்கு பாதிப்பு நிறையா இருக்குன்னா அதை அனலைஸ் பண்ணீங்களா?
இருபது இருபது
எந்த காரணத்தினால பாதிப்பு வந்ததுன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணீங்களா?
அதான் இப்போ இந்த நாலஞ்சு நாளாக மழை பெஞ்சிச்சு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடிங்கிறதெல்லாம் தேவையில்லையா?
இல்லை சார், trichy மழை எல்லா trichy யில் எல்லா இடத்துலையும் தானே பெய்யுது, இங்கே எப்படி?
ஆமாம் ஆமாம், எல்லா இடத்துலையும் பெஞ்சிச்சு. இல்லை இல்லை எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி இருக்குது.
ம்
எல்லாத்துக்குமே இந்த மாடு மட்டும் கிடையாது, இந்த வார்டில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
இல்லை, அதுக்கு தான் கேட்குறேன், என்ன காரணங்கிறத உங்களுக்கு அனலைஸ் பண்ணீங்களான்னு கேட்குறேன்.
அதான்
என்ன காரணத்தால் பாதிப்பு
டைரெக்டாக தண்ணி வர்றதுனால
ஆனால் டைரெக்டாக டைரக்ட் தண்ணி வர்றது தான், டைரக்ட் தண்ணி வர்றது தான்.
வந்துச்சுங்கிறது. ஆ
இங்கே வந்து டேங்க் மா வாட்டர் டேங்க் வந்து முடிஞ்சிருச்சு.
ம்
அதில் இன்னும் சப்ளை கொடுக்கல. அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இல்லை, இப்போ கொடுத்துருவாங்க.
இல்லை சார், இப்போ என்ன குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, trichy முழுக்க ஒரே சப்ளை தான், ஆனால் இந்த இடத்துல பாதிப்பு இருக்குனாக்கா டேங்க்லாம் க்ளீன் பண்ணுறதுல ப்ராப்பராக பராமரிக்கலை, குளோரின் போடலைங்கிறது அந்த இந்த பகுதி மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது.
இப்போ ம் ம் ம்
அதை நீங்கள் அதுக்கு உங்களோட பதில் என்ன?
இல்லை, டேங்க்லேருந்து வரல, டைரெக்டாக தானே வருது.
ம் ம்
குளோரின்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டோம். குளோரின் குளோரின் லெவல்லாம் சரியாக இருக்குது. நேற்று முந்தின நாள்லாம் இது மாதிரி எந்த பாதிப்பும் அந்த மாதிரி தெரியல. நேற்று அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரி இல்லை.
இப்போ இப்போ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி இல்லாமல் தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க, எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
அதான் அந்த டேங்க் டேங்க் கட்டி முடிச்சாங்க. டேங்க்லேருந்து தண்ணி ஏற்றி கொடுத்தோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதுதான் மெயின் பிரச்சனை தான்.
ஓகே, உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்கள் சார்.
சாதிக் பாஷா, பத்தொன்பதோட மாமன்ற உறுப்பினர்.
ஒவ்வொரு வீட்லேயும் டேங்க்கை க்ளீன் பண்ணணும். அதை கொஞ்சம் சொல்லு.
வீடுங்களில் இருக்க டேங்கு
இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
வீடுங்களில் இருக்க டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தண்ணி யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா வச்சுக்கோங்க. நிறையா பேர் வந்து வெளியே தான் வந்து பிடிக்கிறாங்க, பப்ளிக் டேப்பில் தான் வந்து பிடிக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து ரிவர்ஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கணும், அந்த டேங்கை வந்து அவங்க க்ளீன் பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை அந்த குடிநீர் தொட்டியை வந்து அவங்க சுத்தம் பண்ணி வைக்கணும். இப்போ புதுசாக போட்டிருக்க கனெக்ஷன் பார்த்திங்கன்னா மேலேயே தண்ணி வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொல்லி போட்டிருக்காங்க. அது கனெக்ஷன் வந்துச்சுன்னா கீழே இறங்கி பிடிக்க வேண்டியதில்லை, மேலாப்புலேயே தண்ணி வந்துடும். அதுக்கான பணி நடந்துகிட்ருக்கு.
பேர் மீரா. நான் கள்ளத்தெருவில் பெரிய கடை வீதி லைனில் இருக்கேன். இப்போ வந்து எனக்கு தண்ணி வந்து ரொம்ப டஸ்ட்டாகவே வந்துக்கிட்டு இருந்துச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே. மேலே பிடிக்கும் போது ப்யூராக இருக்குது, அடியில் ஒரே தூசியாக அது மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் சூடு பண்ணி குடிக்கலை. இப்போ பார்த்தா எனக்கு ஒரே லூஸ் மோஷனு, வாமிட்டு எல்லாமே வந்தனால இங்கே பக்கத்தில் போய் காட்டினா அவங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக சொல்லிட்டாங்க. அங்கே தான் பெட்டில் இத்தனை நாளாக இருந்து அட்மிட் ஆகிட்டு இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கேன். என் கவுன்சிலரும் வந்து எல்லாம் ஏரியா ஃபுல்லாக பார்த்தாரு.
இல்லை
நல்ல தண்ணி கொஞ்சம் லாரியில் கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ நாலு நாளாக இப்போ தண்ணி நோண்டி இப்போ சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னும் நல்லா பண்ணணும்னு நான் எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இல்லைப்பா, அவங்க சொல்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் வீட்டில் இருக்கவங்க சரியாக குடிநீரை பயன்படுத்தலை, அவங்க வந்து சு சுகாதாரமாக வச்சுக்கல, அதனால தான் புழு இதெல்லாம் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்களே.
ஆ
த தண்ணியிலே அப்படி தானே வருது, ப்யூராக வரலையே.
ம்
தண்ணியே தூசி தூசியாக தானே வருது வீட்டில். அப்படி பார்த்தா ஒரு வீட்டில் தானேங்க ப்ராப்ளம் இருக்கணும். எல்லா ஏரியா ஃபுல்லுமே அப்படி வராதுல்ல. கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்டவங்க ஆஸ்பத்திரியில் அன்றைக்கி என் கூட இருந்து எங்கள் வார்டில் தையக்கார தெரு, ராணி தெரு அவ்வளோ பேர் இருந்தாங்க. அதனால் எல்லார் வீட்லேயுமே அந்த சொல்யூஷன் சொல்ல முடியாதுல்ல. ஒருத்தர் ரெண்டு பேர் சுத்தம் இல்லாமல் இருக்கலாம், அதை வேணால் சொல்லலாம். மற்ற எல்லாருமே அப்படி இருக்க முடியாதுல்ல. அதனால் தண்ணி தான் இது ப்ராப்ளம்.
இல்லை சார்,
ஏன்னா இப்பயுமே நோண்டி விட்டுருக்காங்க, திருப்பி சாக்கடை வாடை அடிக்குது, தண்ணி இதாக தான் இருக்குது, கலங்கலாக தான் வருது.
இப்போ ரிப்பேர் பார்த்து விட்டுமே அப்படி தான் இருக்குது. அதை வந்து மாநகராட்சி கொஞ்சம் சரி பண்ணுறோன்னு கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக.
இப்போ தண்ணி இப்போ தண்ணி குடிச்சதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்துச்சு? எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க? எவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க?
ஐயோ, ஆஸ்பத்திரியில் சொல்லவே முடியல சார்.
இப்போ
பெட்டில் இடமே இல்லை. அவ்வளோ ஆஸ்பத்திரி ஃபுல்லாக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ட்ரிப்ஸு ஆனால் நல்லா பார்க்குறாங்க ஆஸ்பத்திரியில், சும்மா சொல்லக்கூடாது. நல்லா ட்ரிப்ஸு எல்லாமே நைட் பன்னெண்டரை மணிக்கு கூட டாக்டர் வந்து நல்லா பார்த்தாங்க.
இல்லை, இப்போ இந்த பகுதியில் மட்டுமே இருபது பேருக்கு மேலே இறந்துட்டாங்கன்னு பேசுகிறாங்க.
ஆமாங்க சார், ரொம்ப சாவும் நிறையா வந்துருச்சு.
ம்.
ஒன்றும் பண்ண முடியல. அதான் என்னன்னு நீங்கள் தான் மாநகராட்சி எம்எல்ஏ ஆஃபீஸருங்க தான் இதெல்லாம் முடிவு பண்ணணும். நீங்கள் தான், நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்களும் சாதாரண மக்கள் தானே. ஆனால் தண்ணியால் தான் இந்த ப்ராப்ளம் வருது.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மீரா.